ஏன்னா மாலை போடுற என்ன வ- வணக்கம்டா நம்ம சொன்னோம். உலக அடையாளங்க. நூறு பேர் இருக்கிறாங்க, யாருங்க மாப்பிள்ள இந்த மாலை போட்டுருக்காரு பாருங்க, அவரு தான். மக்கள் காமிக்கிறதுக்கு அது கூட்டத்தில் எல்லாருக்குமா தெரியும் மாப்பிள்ளைய, புதுசா வந்தவங்க இருப்பாங்கல்ல. அடையாளம் காட்டுவது. இப்ப நம்ம சொன்னோமா, மாலை போட்டு நிக்கா நடந்தால் இவ்வளவு நன்மைகள், மாலை போடவில்லை என்றால் நன்மை குறைந்து விடும். யாரோ சொன்னாங்களா அப்படி? அப்படி சொன்னாதான் மார்க்கம். அந்த மார்க்கத்துக்கு தான் ஆதாரம் கேட்கணும். சலாசங்காத்து இருந்தாண்டு நம்ம இதுக்கு மார்க்கம்னு சொல்லலையே, அடையாளம் தானே. எத்தனை அடையாளம்? ஒரு இயக்கத்துக்கு அடையாளம், கொடியை ஏத்துறாங்க, ஒரு ஒரு அமைப்புக்கு அடையாளம், Dress போடுறாங்க, அந்த மாதிரி அது ஒரு அடையாளம். மணமகன்கிற அடையாளம் தான். அடையாளம் காட்டலாமா? அதுக்கு ஆதாரம் இருக்குது. அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு போறாங்க, சலாசனம் பாக்குறாங்க, அவங்க Dress எல்லாம் மஞ்சள் கலர் இருக்கு. கூப்பிட்டாங்க, என்ன திருமணம் நடந்து போச்சு, அது திருமணம் எல்லாம் நடந்திருக்கு போல தெரியுது அப்படின்னு கேட்டாங்க. ஏன்னா மணமகனுக்கு Dressல மஞ்சள் கலர் இருந்தால் மணமகன் அப்படின்னு அடையாளம் அந்த காலத்துல இருந்துச்சு. அதை வச்சுதான் சலாசனம் கண்டுபிடிச்சாங்க. அவங்க சொன்னாங்க, அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு, ஆமா யார சொல்லலாம், திருமணம் நடந்துச்சு. அப்படியா, நீங்க அவுலிம் வலிமா விருந்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க, வலவு பி ஷாத்தின் ஒரு ஆட்டை அறுத்தாவது போடுங்க அப்படின்ட்டாங்க. புகாரில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அப்ப அந்த காலத்துல மணமகனை மஞ்சள் கலரை கொண்டு அடையாளம் இட்டாங்க. இந்த காலத்துல மணமகனை மலர் மாலையை கொண்டு நம்ம அடையாளம் போடுறோம். இது ஷரியத் அல்ல, மார்க்கத்துல தான் கூடாது. அதை நம்ம நேரடியாக ஒப்புக்கொள்றோமே.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்தில் சகோதரர் இஸ்மாயில் சரீஃப் அவங்க வந்து ஷேக் அப்துல்லா ஜமாலியுடைய ஒரு யூடியூப் லிங்க் போட்டிருக்கிறாங்க. அந்த லிங்கில் வந்து மௌலவி அல்தாஃபி அவங்களுக்கு வந்து பதில் சொல்லக்கூடிய மாதிரியான ஒரு செய்தியை போட்டிருக்கிறாங்க. அல்தாஃபி அவங்க வந்து தௌஹீத் ஜமாத்தில் இருக்கக்கூடிய நேரத்தில் அந்த கருசமணி கடுகு மணிங்கிறாங்களா இல்லையா, அது சம்பந்தமாகவும் இந்த மெட்டி சம்பந்தமாகவும் ஒரு பதில் சொல்கிறாங்க. இதெல்லாம் இஸ்லாத்தில் உள்ளது கிடையாது, இதெல்லாம் வந்து பிற மதத்தவர்கள் தாலி என்ற பேரில் உள்ளதை வந்து இவங்க கலாச்சாரமாக கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படிங்கிற அடிப்படையில் அவங்க பதில் சொல்கிறாங்க. அதற்கு பதிலளிக்க வந்த ஷேக் அப்துல்லா ஜமாலி அவங்க வந்து உண்மையிலேயே அவங்க வந்து உளரத்தான் செய்கிறார்கள். உண்மை யதார்த்தம் என்ன அப்படின்னு அவங்க பேசலை. அதுபோல் அந்த பிதுகத்து சம்பந்தமாக நாங்களும் பிதுகத்தை எதிர்க்கத்தான் செய்கிறோம், மார்க்கத்தில் இது உலக விஷயம், நாங்கள் அவங்கள்ட்ட கேட்டிருக்கிறோம், கார் ஓட்டலாமா பஸ் ஓட்டலாமான்னு கேட்டிருக்கிறோம் அப்படிங்கிற அளவுக்கு என்ன செய்றாங்க, நாங்கள் போட்டு வாங்குறதுக்காக கேட்டோங்கிறாங்க. உண்மையிலேயே போட்டு வாங்குறதுக்காக இல்லை, பிதுகத்தை எல்லாம் நியாயப்படுத்துவதற்காக, பிதுகத்தை எல்லாம் ஆதரிப்பதற்காக, மார்க்கத்தின் பேரால் என்ன வந்தாலும் அதெல்லாம் கூடும் என்று சொல்வதற்காகத்தான் நீங்க வந்து பிதுகத்து கூடாது, மார்க்கத்தில் புதுசாக உண்டாக்குனது கூடாதுன்றா மைக்கு கூடுமா, கிடியாரம் போடலாமா, பஸ்ஸில் போகலாமா, சைக்கிள் ஓட்டலாமா, பிரியாணி நீங்களாமான்லாம் கேட்டது எது இவங்க கேட்டாங்க. இன்னைக்கு வந்து அதெல்லாம் வந்து சப்பையா போய் மக்கள் மத்தியில வந்து எடுபடாத வாதமா போன உடனே நாங்கள் போட்டு வாங்குறதுக்கு தான் கேட்டோம் அப்படிங்கிற ஒரு பில்டப் என்ன செய்றாங்க இப்போ கொடுக்குறாங்க. இது ஒரு விஷயம். அடுத்து வந்து இந்த கடுகு மணி இருக்கா இல்லையா, இது சம்பந்தமாக என்ன சொல்றாரு அப்படின்ற ஷேக் அப்துல்லா, இது நாங்கள் என்ன மார்க்கம்டா சொல்றோம், இதெல்லாம் மார்க்கத்தில் உள்ளது கிடையாது, அவங்க செஞ்சாங்கன்னா நம்ம தடுக்கக்கூடாது, அது அவங்களுடைய இஷ்டம், செய்யணும்னு நாங்கள் சொல்லலை, செய்யக்கூடாதுன்னு சொல்லலை, இதெல்லாம் வந்து இந்திய நாட்டினுடைய ஒரு கலாச்சாரத்தில் உள்ளது அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் என்ன செய்றாரு பதில் சொல்றாரு, இது உலக விஷயம் அப்படின்னு சொல்றாரு. இப்படி சொல்லிட்டு ஒரு ஆதாரம் ஒன்று சொல்றாரு. என்ன ஆதாரம் சொல்றாங்கன்னா, இதுக்கு இதுக்கு தான் நம்ம ஆட்கள் சொல்றாங்க என்னது, சேதாரத்தினுடைய தந்தைங்கிறாங்க. அதாவது சரியான ஹதீசுகளை வந்து தவறான தவறாக பயன்படுத்துவது, அதுல ஹதீஸ்ல இல்லாத, ஹதீஸுக்கு சம்பந்தம் இல்லாத, அது சம்பந்தப்பட சம்பந்தம் இல்லாத முட்டை தலைக்கு முழங்காலுக்கு முடிச்சு போடுவோம்னு சொல்லுமா இல்லையா, அந்த மாதிரியான ஒரு கோணத்துல என்ன செய்வார்னா அந்த ஷேக் அப்துல்லா ஜமாலி அவங்க என்ன செய்வாங்க, அந்த விஷயங்களை செய்வார்கள். அப்படிங்கிறதுக்கு அதுல ஒரு இந்த தாலி சம்பந்தமாக, அதாவது கடுகுமணி கருசமணி எல்லாம் ஒண்ணுதான், அது சம்பந்தமாக பேசக்கூடிய நேரத்துல இப்ப இது நாங்கள் மார்க்கம்டா சொல்றோம் இல்லை, இப்ப ரசுல்லா காலத்திலேயே வந்து திருமணம் முடிச்சவங்க அடையாளம் வச்சிருந்தாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் அவங்க சம்பந்தமான ஒரு செய்தியை கொண்டு வராங்க. என்ன கொண்டு வராங்கன்னா, அவரு கல்யாணம் முடிச்சா மஞ்சள் பூசுவாங்க, மஞ்சள் பூசுனதை பார்த்துட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன கேட்டாங்க, அது அடையாளம், திருமணம் முடிஞ்ச அடையாளமாக இருந்தது அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல கொண்டு வராங்க. ஆனா அவர் மஞ்சள் பூச கிடையாது, அவர் பூசுனது நறுமணம். நறுமணம் இப்ப வந்து நறுமணத்துல வந்து ஹெவியா இருக்கக்கூடிய நறுமணம் வந்து கரையாயிரும். அந்த மாதிரி நறுமணம் பூசுவதனுடைய கரையை வைத்து ரசூலுல்லாஹ் என்ன செய்ய, நறுமணத்தினுடைய கரை அது. திருமணம் முடிச்சதுக்காக மஞ்சள் பூசுறது கிடையாது, மஞ்சள் பூசுற பழக்கமும் மக்கள்கிட்ட கிடையாது. அதை முதல்ல விளங்கிக்கிறேன். இவர் என்னமோ மஞ்சள் பூசி இருந்தாரு அதனால திருமணம் முடிஞ்சிட்டாரு அப்படின்னு ரசூலுல்லாஹ்க்கு தெரியாது. இது என்ன என்ன விசேஷம் கேட்கிறாங்க. இப்படி வாசம் மனமா இருக்கிறீங்களா, நறுமணம் பூசுறீங்களா, என்ன விசேஷம் அப்படின்னு தான் ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க. இது வந்து புகாரில வந்து ரெண்டு ஹதீஸ் நம்ம போட்டிருக்கிறோம். ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாவது ஹதீஸ்ல வந்து அந்த சம்பவங்கள், அந்த அன்சாரிகள் முஹாஜிர்கள் ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து விஷயங்கள் பேசிட்டு வந்து சிறிது காலத்திற்குள் நறுமண பொருட்களின் கரையுடன், பிராக்கெட்ல மஞ்சள் போட்டிருக்கு, அந்த கலர் மஞ்சளா இருந்தது. நறுமணம் பூசிய அடிப்படையில் ஒரு வெள்ளச்சட்டியா இருந்தா அல்லது ஒரு கலர் அடையா இருந்தா அந்த நறுமணத்தினுடைய கரை என்னது, அது மஞ்சள் நிறத்துல இருந்திருக்குமோ இருந்திருக்கும் போல. சிறிது காலத்திற்குள் நறுமண பொருளின் கரையுடன் பிராக்கெட்ல மஞ்சள் வந்தார். அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டார்கள். அதற்கு அவர் இறை தூதர் அவர்கள், நான் ஒரு அன்சாரி பெண்ணை மணம் முடித்துக் கொண்டேன் என்று சொல்றாங்க. இப்ப ரசூலுல்லாஹ் மஞ்சள் பூசினா திருமணம் முடிச்சது அடையாளம்டா, திருமணம் முடிச்சிட்டீங்களா, மஞ்சள்லாம் பூசுறீங்களே, மஞ்சள் பூசினா திருமணத்தினுடைய அடையாளம் தானே அப்படின்னு ரசூலுல்லாஹ் கேட்டாங்க. என்ன விசேஷம்ங்கிறாங்க. நறுமண பொருள் வாசம் மனமா இருக்கிற என்ன விசேஷம், என்ன செய்தி, இப்படி கமகமன்னு இருக்கிறீங்களே அப்படின்னு கேட்கும் பொழுது நான் ஒரு அன்சாரி பெண்ணை திருமணம் முடிச்சிட்டேன்னு சொன்னாங்க. அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யுங்க, ஒரு ஆட்டை அறுத்து என்ன செய்யுங்க, விருந்து கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி நாற்பத்தி எட்டாவது ஹதீஸ்ல புகாரில வந்து இது ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நாற்பத்தி எட்டாவது ஹதீஸ்லையும் இந்த சம்பவம் வருது. இன்னும் பல இடங்கள்ல இந்த சம்பவம் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் அவங்களுடைய திருமணம் சம்பந்தமாக வருது. அதுல என்ன வருதுன்னா, சிறிது காலத்திற்குள் நறுமண பொருட்கள், அதாவது மஞ்சள் கரையோட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்தேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீ மணம் முடித்து விட்டாயா என்று கேட்டார்கள். இப்ப வந்து அந்த ரெண்டு ஹதீஸையும் பாருங்க, நீங்க என்ன விசேஷம்னு கேட்கறாங்க, நீ மணம் முடித்து விட்டாயான்னு கேட்கறாங்க. வாசமும் மனமுமா கமகமன்னு இருக்கிறீங்களா, புது மாப்பிள்ளை மாதிரி ஜொலிக்கிறீங்களா அப்படி கேட்போமா இல்லையா? நல்லா நீட்டா ட்ரெஸ் பண்ணி நல்லா அத்தனை குத்தனை போட்டு கமகமன்னு வந்தா நம்ம என்ன செய்வோம், என்ன மாப்பிள்ளை புது மாப்பிள்ளையா, என்ன ஒரு மாதிரியா இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்போமா இல்லையா? அந்த மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்கறாங்க, நீ என்ன மணம் முடிச்சிட்டியா அப்படின்னு கேட்கறாங்க. அப்ப ஆமா யார ரசூலுல்லாஹ் என்று சொல்லிட்டு நான் ஒரு அன்சாரி பெண்ணை மணம் முடிச்சேன், பேரிச்சம்பழ அளவுக்கு தங்கத்திலான அதை மகரா கொடுத்தேன் அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்றாங்க.
அப்பதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஆட்டை எடுத்து வலிமா கொடுங்க அப்படிங்கிறாங்க. அப்ப இந்த செய்தியிலிருந்து விளங்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, திருமணம் முடிச்சவங்க எல்லாம் மஞ்சள் பூசிக்கிட்டு தெரியல, மஞ்சள் பூசுறது திருமணத்தினுடைய அடையாளமும் கிடையாது. அவர் போட்டிருந்த அந்த அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அவங்க போட்டிருந்த அத்தர், அந்த நறுமணம் இருக்கா இல்லையா, அது அவங்களுடைய ஆடையில ஒரு கரையை ஏற்படுத்தி விட்டது. அந்த கரை மஞ்சள் நிறமாக இருந்தது. இது திருமணம் முடிக்கிறவங்க மஞ்சள் கலர்ல கரை பூசுவாங்க, இது அவங்களுடைய ரசூலுல்லாஹுடைய பழக்கத்தில் இருந்தது அப்படிங்கிற மாதிரி என்ன செய்யறாரு, கொண்டு வர பார்க்கிறாரு. இவர் சொல்லக்கூடிய அந்த ஹதீஸுக்கும் அவர் எடுத்து வைக்கக்கூடிய வாதத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படிங்கிறத முதலாவதாக விளங்கிக் கொள்ளணும். அடுத்த அடுத்ததாக இது வந்து உலக விஷயம் அப்படிங்கிறாங்க. பொதுவாக உலக விஷயத்தை பொறுத்தளவுக்கு நம்ம விளங்கி கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது மார்க்கம் இதையெல்லாம் தடை செய்யவில்லையோ அந்த விஷயங்கள்ல உலக விஷயங்கள் நம்ம தாராளம் என்ன செய்யலாம், செய்யலாம். ஆனா அந்த உலக உலக விஷயங்கள்ல பிற மதத்தவர்கள் அதை புனிதப்படுத்தக்கூடிய, பிற மதத்தவர்கள் அதை வந்து ஒரு வணக்கமாக, வழிபாடாக, ஒரு காரியமாக செய்யக்கூடிய விஷயமாக இருந்தா அந்த விஷயத்தை நம்ம செய்யக்கூடாது. இப்ப அந்த அடிப்படையில் இந்த தாலிங்கிறது என்ன? தாலிங்கிறது அவர் இந்து மதத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு புனிதமானது. எந்த அளவுக்கு புனிதமான தாலி அறுந்து விட்டால் என்ன செய்வாங்க, மடிய புருஷனுக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டுருமே, முசிபத்து ஏற்பட்டுருமே, என்ன ஆச்சுன்னு தெரியலையே அப்படின்னு செய் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் அவங்கள்ட்ட இருக்கும். இதே ஃபீலிங் நம்ம மக்கள்கிட்ட இருக்குது. முஸ்லீம்கள் சொல்லக்கூடிய அந்த கருகமணி போட்டிருக்கக்கூடிய கருசமணி அந்த உளுந்துட்டா கூட அந்த உளுந்துன்னு சொல்ல மாட்டாங்க, பெருகி போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கருசமணி எடுத்து கண்ணில் ஒத்திக்கிட்டு அவங்க எப்படி கண்ணில் ஒத்துறாங்களோ அது மாதிரி இவங்களும் கண்ணில் ஒத்திக்கிட்டு இருப்பாங்க, அதை பக்குவமா பராமரிப்பாங்க. இதுதான் என்னது பெரிய ஒரு இது மாதிரி, இது இதுக்கு எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாது, கருசமணிக்கு எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாது. ஒரு நகையை அடமானமாக வைக்கக்கூடிய நேரத்துல கூட தாலியை கழட்டிடாத, கருசமணியை கழட்டிடாத, கருசமணியை கட்டா புருஷன் செத்தா தான் கசனம் கருசமணியை கழட்டணும் இப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வந்துச்சா இல்லையா? நம்ம மக்கள்கிட்ட கருசமணி விஷயமாக இந்த நிலைமை இருக்குதா இல்லையா? நீங்க சுன்னத் ஜமாத் என்ன மார்க்கத்தை சொன்னீங்க? நீங்க மார்க்கம் ஒண்ணும் சொல்லலையே. நீங்க மார்க்கத்தையே சொல்லி செத்தவர் செத்து செத்து போனவர்களை வணங்குவது அங்க போய் அறுத்து அதையும் அதை தான் சொல்லிக்கிறீங்க. நீங்க வேற என்ன மார்க்கத்தை சொன்னீங்க? நீங்க ஒண்ணும் சொல்லுது தாலி விஷயமாக, இந்த கருசமணி விஷயமாக இந்த மக்களிடத்துல வந்து எவ்வளவு பெரிய மூட நம்பிக்கைகளும் எவ்வளவு பெரிய அறியாமைகளும் எவ்வளவு பெரிய மடத்தனமாக நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். இது இஸ்லாத்துல உள்ளது, இஸ்லாத்துல உள்ளதாக இருக்குமே ஆனால் அது ரசூலுல்லாஹுடைய வழிமுறையில் இருக்கும். இஸ்லாத்துல இல்லாத ஒரு விஷயமாக இருந்தால் அது பிற பிற மதத்தவர்கள் எந்த அளவுக்கு புனிதப்படுத்துகிறார்களோ, எந்த அளவுக்கு அதுக்கு மதிப்பு கொடுக்குறாங்களோ அதே அளவுக்கு மதிப்பு கொடுக்குறாங்களா இல்லையா? தாலியை கழட்டினா என்னது, தாலியை அறுத்துறணும், அதாவது கருசமணியை கழட்டி புருஷன் செத்து போயிட்டான் அப்படிங்கிற அளவுக்கு, புருஷன் செத்தா தான் கருசமணியை கழட்டக்கூடிய அளவுக்கு தான் அந்த மக்களுடைய நிலைமை இருக்கிறது. அப்பதான் கழட்டுறாங்க. அப்ப இது இன்னொரு மதத்துல இருந்து அப்படியே காப்பி அடிக்கப்பட்ட ஒரு கலாச்சாரமாக இருக்கக்கூடிய இடத்துல இது எப்படி மார்க்க அங்கீகாரம் கொடுப்பீங்க நீங்க? மார்க்க சாயம் பூசுவியே, உலக விஷயம் தான் எப்படி சொல்லுவீங்க நீங்க? மன் தசப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும், யார் பிற சமுதாய கலாச்சாரத்திற்கு ஒப்பாக தங்களை காட்டிக் கொள்கிறார்களோ அவர்கள் அவர்களை சார்ந்தவர்ங்கிற அளவுக்கு கடுமையான எச்சரிக்கை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. நீங்க என்ன செய்றீங்க? இதுக்கு மாலையும் கொண்டு வராரு. அந்த மாலைக்கு தான் ஆதாரமா என்ன செய்யறாரு, இந்த மஞ்சளை கொண்டு வராரு. மாலை போடுவது யார் யாருடைய வழிமுறை? மாலைங்கிறது ஒரு பூ, பெண்கள் பூ வைத்தாண்டா ஒரு கணவனுடைய அந்த நறுமணத்திற்காக வைக்க அப்படி போயிடலாம். இந்த மாலை கலாச்சாரம் போட்டு திருமணம் முடி இன்னைக்கு மாலை போடாம சுன்னத் ஜமாத்து நம்ம கேட்கிறோம், ஷேக் அப்துல்லா ஜமாலியா இருக்கட்டும் அல்லது நம்ம இஸ்மாயில் ஷரீப் அவராக இருக்கட்டும், மாலை போடாம நாங்கள் திருமணம் முடிப்போம்னு சொன்ன இடத்துல வந்து எத்தனை சுன்னத் சுன்னத் ஜமாத்துல வந்து திருமணம் முடிச்சு தர மாட்டோம்னு சொன்னாங்க. ஏன் சொன்னாங்க?
மாலைக்கு முக்கியத்துவம் இல்லாமையா? இன்னும் சொல்ல போனா மாலையை கலட்டி என்ன செய்வாங்க? பத்திரமா பாதுகாத்து வச்சிருந்தாங்களா இல்லையா? பாதுகாத்து வச்சிருக்காங்களா இல்லையா? அது கால் பற்றக்கூடாது, கை பற்றக்கூடாது, பூ கசங்கிடக்கூடாது, இப்படி எல்லாம் ஒரு புனிதப்படுத்தி முக்கியத்துவம் கொடுத்து இந்த மாதிரியான ஒரு காரியத்தை செய்து கொண்டு உலக விஷயம் தானே. என்ன உலக விஷயம் கேட்கிறேன்? இதையா மார்க்கம் இப்படியா புனிதப்படுத்த சொல்லி மாலைக்கு ஒரு புனிதம் கொடுக்கப்பட்டிருக்குதா? தாலிக்கு ஒரு புனிதம், கருசமணிக்கு புனிதம் இருக்கிறதா? என்னத்து என்னத்துக்கு அடையாளம் காட்டணும்? ஆண்கள் திருமணம் முடிச்சாண்டு என்ன அடையாளத்தை வச்சிருக்கிறீங்க நீங்க? ஆண்கள் பெண்களுக்கு தாலியை போடுறோம், கருசமணியை போடுறவங்கள ஆண்களுக்கு என்ன? அதனாலதான் பல பெண்கள் திருமணம் முடிச்சுட்டு போறாங்கிறீங்களா நீங்க? அப்படி சொல்றீங்களா நீங்க? ஆண்கள் எத்தனை அவனுக்கு எந்த அடையாளம் இல்லை. ஏன் ஆண்களுக்கு ஏன் அடையாளம் இல்லை? சரி, ஏன் அடையாளப்படுத்தின்னு பெண்ணு திருமணம் முடிச்சவங்க ஏன் கழுத்தை திறந்து காட்டணும்னு கேட்கறேன் நான். யார்கிட்ட கொண்டு போய் கழுத்தை திறந்து காட்ட சொல்றீங்க நீங்க? அப்ப இதுக்கும் இஸ்லாத்துக்கு எந்த சம்மந்தமும் இல்லாமல் ஒரு ஷேக் அப்துல்லா ஜமாலி என்ன செய்யற உளர்றாரு. அடுத்து ஒரு கதை சொல்றாரு. அந்த கதையில உண்மையிலேயே டாக்டரா யார் இருப்பாங்கன்னா ஷேக் அப்துல்லா ஜமாலி தான் டாக்டரா இருந்திருப்பாரு. அவர் இருக்கிற அந்த ஆஸ்பத்திரியில தான் அந்த நிலைமை வரும். என்ன நிலைமை வரும்? வர்றவன் போறவனுக்கு என்ன செய்வாங்கன்னா சட்டையை கழட்டி தெர்மாமீட்டரை வாயில வச்சிருவாங்க. ஒருத்தர் கால் வலின்னு வந்திருக்கான், காலில் முள்ளு குத்திருக்கு, எல்லாத்துக்கும் தெர்மாமீட்டரை வச்சுட்டாங்க. அப்ப பக்கத்துல உட்கார்ந்துருக்கவங்க ஒருத்தன் கேட்கறான், ஏப்பா இந்த மாதிரி நான் காலில் முள்ளு குத்திருக்கணும் வந்து எனக்கு சட்டையை கழட்டிட்டாங்க, தெர்மாமீட்டர் உள்ள சொருகிட்டாங்க அப்படிங்கிறாரு. அப்ப பக்கத்துல உள்ளவன் சொல்றான், நான் வந்து தபால் கொடுக்க வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப உண்மையிலேயே டாக்டரா யார் இருந்திருப்பாங்கன்னா ஷேக் அப்துல்லா ஜமாலியா தான் இருந்திருப்பாரு. அவர் டாக்டரா இருந்தா தான் இதுல கோமாளின்னு சொல்லக்கூடிய நேரத்துல கோபம் வருது. யாருக்கு? இஸ்மாயில் ஷெரீஃபுக்கு கோபம் வருது. இதெல்லாம் வந்து கோமாளித்தனமான பேச்சு இல்லையே இது. இதான் மார்க்கம் பேசக்கூடிய பேச்சு, இதான் மார்க்கம் சொல்லக்கூடிய விஷயம். இப்படியா மார்க்கத்தை போதிப்பாங்க? கோமாளித்தனமாக காமெடி பண்ணிக்கிட்டு இப்படி பேசக்கூடிய ஒரு பேச்சு என்ன செய்றாரு இவர்? லைச்சு அவர் அபு தலாயில் ஆதாரத்தினுடைய தந்தை. என்ன ஆதாரத்தினுடைய தந்தை? ஒரு ஆதார இலவும் கிடையாது, எல்லாம் சேதாரமாய் போடும். சரியான செய்திகளை வந்து தவறாக பயன்படுத்தக்கூடியதனுடைய முக்கியமான ஒரு ஆள் யாருன்னா ஷேக் அப்துல்லா ஜமாலி அப்படிங்கிறத விளங்கி கொள்ளணும். அதனால தாலி, கடுகுமணி, கருசமணி, இந்த மெட்டி கிட்டிலாம் இஸ்லாத்துக்கு அதுக்கும் சம்மந்தம் கிடையாது. அது வந்து மார்க்கத்தின் அடிப்படையில் செய்யக்கூடாது. பிற மதத்தவர்கள் புனிதமாக கருதக்கூடியது. ஏன் நீங்க அக்னி குண்டத்தை வளர்த்து நீங்க செய்ய வேண்டியதுதானே? உலக விஷயம் உண்டு அது இந்த மக்களுக்கு. அதை தான் செய்றீங்க நீங்க. இந்த தர்காங்கிற பேர்ல செத்து போனவர்கள் அடக்கம் செய்து கொண்டு இந்துக்கள் செய்யக்கூடிய அத்தனை கலாச்சாரத்தையும் செய்து கொண்டிருக்கிற அத்தனை உலக விஷயம்ங்கிறீங்க நீங்க. ஒரு காலத்துல அதுக்கெல்லாம் புண்ணியம் புனிதம் இருக்குன்னு சொன்னீங்க. இப்ப எடுபடலை உங்களுடைய வாதம். இப்ப உங்களுக்கு பேச முடியல அது சம்பந்தமாக. அதெல்லாம் உலக விஷயம், அதெல்லாம் ஆபத்தான விஷயங்கள், உலக விஷயங்கள். எது கூடு எடுக்கிறது, கொடிமரம் ஏத்துறது, என்னது கொடிக்கு மரியாதை செலுத்துறது, கொடியை வணங்குறது, அதுக்கு ஊர்வலமாக கொண்டு போறது, இந்த மாதிரியான கதைகளையும் கப்சாக்களையும் அள்ளி விடுறது, இதெல்லாம் உங்களுக்கு என்ன ஆகி போச்சு? சாதாரண ஆகி போச்சு. அதனால அந்த சகோதரர் ஷேக் அப்துல்லா ஜமாலி என்பவர்கள் அவர்கள் அவங்க வந்து மார்க்கத்தை வந்து சரியான முறையில் மக்களுக்கு போதிக்கக்கூடிய ஆளாக தெரியல. போதிக்கிற எல்லாம் என்னது, நம்ம ஒண்ணு சொல்லிட்டோம்னா அதுக்கு வீம்புக்காக பேசுறது, ஒண்ணு கிடக்க ஒண்ணு பேசுறது. அது வந்து என்ன செய்ய இழுத்து விடுறாரு, சக்காத்து விஷயமா இழுத்து விடுறாரு. நூர் முகமது பாக்கவி அவங்களோட நேரடியாக விவாதம் நடந்ததா இல்லையா? அவர் சுன்னத் ஜமாத்தை சேர்ந்தவர் தானே. அவர் என்ன வாதம் எடுத்து வச்சாரு? இந்த குல்லு ஆமீன் வரக்கூடிய செய்தி எல்லாம் பலவீனமான செய்தி நிரூபிச்சமா இல்லையா? அபுதாபுல வரக்கூடிய செய்தி முதற்கொண்டு நிரூபிச்சமா இல்லையா? அது விவாத ஆடியோக்கள் வீடியோக்கள் எல்லாம் வெளியே இருக்குதானே செய்யுது. ஜகாத் ஒரு ஆய்வுங்கிற பேர்ல புஸ்தகம் வெளியிட்டு தானே இருக்கிறோம். அப்ப இப்படி எல்லா விஷயம் இவர் என்னென்ன உளர்றாரோ அத்தனைக்கு நம்ம பதில் கொடுத்துருக்குறோம். இவங்களுக்கு எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. இவர் சும்மா என்ன செய்யறாரு, எனக்கு இட்டு கட்டப்பட்ட பலவீனமான பொய்யான செய்திகளை வச்சு அந்த அந்த கராமத்து நடந்து இந்த கராமத்து நடந்து இப்படியான கதைகளை விட்டும். இதுல இன்னும் ஒரு கூத்து என்ன அப்படின்னா, இதை இஸ்மாயில் ஷரீப் இதுக்கு முன்னாடி ஒரு இந்த ஹோ ஹா ஹூ அப்படின்னு ஒரு டான்ஸ் ஆடிக்கிட்டு ஒரு வீடியோ போட்டு இஸ்மாயில் ஷரீப் அவர்கிட்ட பேசியிருந்தார். யார்கிட்ட? ஷேக் அப்துல்லா ஜமாலிட்ட. என்ன ஆலிம் சார் அந்த மாதிரி செய்கிறாங்களே, இதெல்லாம் உடற்பயிற்சி அப்படின்றாரு. <laughs> இதெல்லாம் போர் பயிற்சி, ரசூலுல்லாஹ் காலத்துல போர் பயிற்சி செய்யலையா? அது மாதிரி இந்த ஆ ஊண்டு திக்கு இது ஆடுறது, பாட்டு படிக்கிறது, ஒரு ஒளிமார்களை நினைச்சு பாட்டு படிக்கிறதெல்லாம் இதெல்லாம் ஒரு போர் பயிற்சி, இதெல்லாம் உடற்பயிற்சி அப்படிங்கிற அளவுக்கு உளரக்கூடிய ஒரு உளர்வாய உளரா உளர்வாயானாக தான் ஷேக் அப்துல்லா ஜமாலி இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யறோம், சகோதரர் இஸ்மாயில் ஷரீஃபுக்கு சொல்லிக் கொள்றோம். அதனால கருகமணி தாலி என்பது இஸ்லாத்துல இல்லை, அது செய்யக்கூடாது. மெட்டி அணிகிறது மார்க்கத்துல இல்லை, பொட்டு வைக்கிறது மார்க்கத்துல இல்லை அப்படிங்கிறத என்ன செய்யணும், விளங்கி கொள்ள வேண்டும்.